இலங்கையில் பிரதமராக பதவியேற்றுள்ள ஹரிணி, சிறைகளில் ஆட்களை அடைப்பதை விட மாற்று தண்டனை முறைகள் தேவை என சில காலத்துக்கு முன் சிங்கள பேட்டி ஒன்றில் மேலோட்டமாக பேசினார். அவர் அது குறித்து பெரிதாக தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் அனுரவும் ஹரிணியும் கீழ் வரும் ஐரோப்பிய முறையை செயல்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என ஜீவன் பிரசாத் என்பவர் முகநூலில் குறித்த கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். புதிய பிரதமர் ஹரிணி பேசும்போது சிறைகளில் உள்ள பெண்களோடு குழந்தைகளும் இருக்கிறார்கள். அந்த நிலை குழந்தைகளது மனநிலையை பாதிக்கும் என்றார். அதேபோல அனுரவும் சிறைகளில் தீர்ப்பே வழங்கப்படாமல் நெடும் காலமாக இருக்கிறார்கள். ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியவர்கள் ஆறு வருடத்துக்கு மேலாக இருக்கிறார்கள் என ஒரு முறை பேசியது நினைவு. அதேபோல அனுரவும் சிறைகளில் தீர்ப்பே வழங்கப்படாமல் நெடும் காலமாக இருக்கிறார்கள். ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியவர்கள் ஆறு வருடத்துக்கு மேலாக இருக்கிறார்கள் என ஒரு முறை பேசியது நினைவு. எனவே சிறு குற்றவாளிகளை வெறுமனே சாப்பிட வைத்து பராமரிப்பதை விட வெளியே விட்டு விடலாம். ஐரோப்பாவில், குறிப்பாக சில நாடுகளில், சிறையில் அடைப்பதை விட மாற்று தண்டனை முறைகள் அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த முறைகள் குற்றவாளிகளை சீரமைப்பதற்கும் சமூகத்தில் மீண்டும் ஒருங்கிணைப்பதற்கும் உதவுகிறது. ஐரோப்பிய முறை சிறைகளைத் தவிர்த்து அதிகம் பயன்படுத்தும் சில மாற்று தண்டனைகள் இவை. ஒன்று. சமூக சேவை கம்யூனிட்டி சர்வீஸ் சோகஸ்மேலி குற்றவாளிகள் சிறைக்கு செல்லாமல் குறிப்பிட்ட நேரம் சமூகத்தின் நலனுக்காக சேவை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். சாலை சுத்தம், மரம் நடுதல், பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளில் உதவுதல் போன்ற சமூக சேவைகள் கொடுக்கப்படுகின்றன. குற்றம் சிறியது என்றாலும் குற்றவாளி தனது தவறுக்கு சமூகத்தின் முன்னிலையில் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். நூ இரண்டு. சிறை தவிர்க்கும் கண்காணிப்பு புரொபேஷன் சோகஸ்மேலி குற்றவாளி சிறையில் அடைக்காமல் கண்காணிப்பின் கீழ் சமூகத்தில் இருப்பது. இதற்காக ஒரு புரொபேஷன் ஆபீசர் கண்காணிப்பு அதிகாரி நியமிக்கப்படுவர். குற்றவாளி தன் செயல்பாடுகளை அச்செயலாளரின் கீழ் கண்காணிக்கப்படுவார். கண்காணிப்பு எலக்ட்ரானிக் மானிட்டரிங் சோகஸ்மேலி குற்றவாளி சிறையில் அடைக்கப்படாமல் காலில் அணியும் கருவிகள் எலக்ட்ரானிக் டேக்ஸ் மூலம் கண்காணிக்கப்படுகிறார். இக்கருவிகள் மூலம் குற்றவாளி தனது வீடு அல்லது குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பயணிக்க அனுமதிக்கப்படுகிறார். குற்றவாளி விதிகளை மீறாமல் செயல்பட்டால் அவர் கட்டுப்படுத்தப்பட்டுள்ள இடத்திலேயே தண்டனையை அனுபவிக்கலாம். நான்கு. மீள்பயிற்சி திட்டங்கள் ரிஹாபிலிட்டேஷன் புரோகிராம்ஸ் சோகஸ்மேலி குற்றவாளிகளை சிறையில் அடைக்காமல் அவர்களுக்கு தேவையான பயிற்சி, கல்வி மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது.
போதைப்பொருள் அல்லது மதுவிலக்கு சிகிச்சை, கடின பணியிடங்களுக்கான பயிற்சி அல்லது சமூக வாழ்விற்கு தேவையான மனநிலை மேம்பாட்டு பயிற்சிகள். குற்றவாளிகளை சீரமைத்து அவர்களை சமூகத்தில் மீண்டும் ஒருங்கிணைக்க உதவுவதற்காக இது செய்யப்படுகிறது. ஐந்து. பொருளாதார தண்டனைகள் ஃபைன்ஸ் சோகஸ்மேலி குற்றவாளிக்கு சிறைக்குச் செல்ல வேண்டிய தண்டனை அளிக்காமல் அவருக்கு பொருளாதார தண்டனை, அரசாங்கத்திற்கு அபராதம் செலுத்துதல் விதிக்கப்படுகிறது. சிறிது குற்றங்கள் அல்லது சட்டத்தை மீறிய குற்றவாளிகளுக்கு இது பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. ஆறு. தற்காலிக சிறைவிடுப்பு சஸ்பெண்டட் சென்டென்சஸ் சோகஸ்மேலி குற்றவாளிக்கு சிறை தண்டனை விதிக்கப்படுவது ஒத்திவைக்கப்படுகின்றது. ஆனால் குற்றவாளி சிறையில் அடைக்கப்படாமல் வழக்கமான முறையில் சமூகத்தில் வாழ அனுமதிக்கப்படுகிறார். ஏழு. சமரசம் மீடியேஷன் சோகஸ்மெலி குற்றவாளி மற்றும் பாதிக்கப்பட்டவர், பொதுவாக நபர் அல்லது குடும்பம், இடையே சமரசம் ஏற்படுத்தப்படுகிறது. இருதரப்புகளும் கலந்துரையாடி ஒரு உடன்பாடு மற்றும் நிவாரணம் கண்டு குற்றவாளி தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படலாம். எட்டு. ஆயுள் சிறை தண்டனைக்கான மாற்றுகள். சில ஐரோப்பிய நாடுகளில் ஆயுள் சிறை தண்டனைகள் களையப்படுகின்றன. அவற்றுக்கு பதிலாக குற்றவாளிகளுக்கு சீரமைப்பின் வாயிலாக நெறியறிய சிறையில் குறுகிய காலம் வைத்து அவர்களை மீண்டும் சமூகத்தில் ஒருங்கிணைக்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. ஒன்பது. திறந்த சிறை ஓபன் பிரிசன்ஸ் சோகஸ்மெலி சில நாடுகளில் குற்றவாளிகள் பொதுவாக சிறையில் அடைக்கப்படாமல் ஒரு குறைந்த பாதுகாப்பு கொண்ட சிறையில் ஓபன் பிரிசன் வைக்கப்படுவர். இங்கு அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் வேலைகளுக்கு செல்வது, குடும்பத்தை சந்திப்பது போன்ற சுதந்திரங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. சுருக்கமாக, ஐரோப்பிய நாடுகளில் சிறைச்சாலைகள் மிகுந்து நிரம்பாதிருக்கவும் குற்றவாளிகள் மீண்டும் சமூகத்தில் சீராக இணைவதற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இலங்கையில் அனுரவும் ஹரிணியும் இந்த ஐரோப்பிய முறைகளை செயற்படுத்தினால் எப்படி இருக்கும்?